வணக்கம். இன்றைய வீடியோவில் ரோஜா வளர்ப்பு குறித்த தகவல் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்படி பல நிறங்களில் அழகாக பூக்கக்கூடிய ரோஜாக்கள் இப்போ இருக்கக்கூடிய வெயிலும் பனியும் சேர்ந்த நேரத்தில் அதிகமாக பூக்கக்கூடியது. அதற்காக நாம் தொடர்ந்து பராமரிப்பு கொடுக்கணும். இன்றைக்கு நாம் ஒரு கெமிக்கல் உரம் கொடுக்கலாங்க. ஏப்ரல் மே மாதங்களில் நாம் கெமிக்கல் உரங்களை கொடுக்க முடியாது. இந்த நேரத்தில் குறைவான அளவில் நாம் கொடுக்கலாம். லாஸ்ட் டைமே நான் சொல்லியிருந்தேன், தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. உங்கள் செடியை குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. அதனால் அது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்படி தொட்டியில் தண்டுலேருந்து கொஞ்சம் தள்ளி இப்படி கொஞ்சம் மண்ணை எடுத்துருங்க. அப்படி எடுத்த இடத்துல நாம் எடுக்கக்கூடிய உரத்தை ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டுருங்க. ஏன்னா இது எல்லாமே பெரிய செடி. சின்ன செடியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுங்க, பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போடலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செடியின் அளவை பொறுத்தது. இங்கே இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே பெரிது, தொட்டியும் பெரிது. அதனால் நான் ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு ஸ்பூன் கெமிக்கல் உரத்தை போட போகிறேன். அந்த கெமிக்கல் உரத்தில் மிக்ஸ்டு உரமாக கொடுக்க போகிறேன். அந்த உரத்தில் என்னென்ன கலந்துருக்குன்றதை நாம் இப்போ பார்க்கலாம். மண்புழு உரம் இரநூறு கிராம், என்பிகே ஆல் நைன்டீன் நூறு கிராம், எப்சம் சால்ட் நூறு கிராம், வேப்பம் பிண்ணாக்கு ஐம்பது கிராம், போன் மீல் ஐம்பது கிராம். இவற்றை நன்றாக கலந்து ஒவ்வொரு செடிக்குமே நாம் ரெண்டு ஸ்பூன் கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு இப்படி நீங்கள் தண்ணீர் கொடுத்துருங்க. தண்ணீர் நிறையவே கொடுங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே தண்ணீர் கொடுத்துட்றேன். நீங்களும் மண் முழுவதும் நினைகிற மாதிரி தண்ணீர் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் நல்லா தண்ணீர் கொடுத்துருங்க. அதன் பிறகு அடுத்தடுத்த நாட்களில் நீங்கள் தண்ணீர் குறைவாக கொடுத்துக்கலாம். இந்த உரத்தை நாம் கொடுக்கும் பொழுது எல்லாவித சத்துக்களும் நிறைந்த உரமாக இருக்கிறதுனால ஒரு வாரத்தில் நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். பேசில் ஷூட் வரும், பல கிளைகள் வரும். அதன் மூலமாக செடி செழிப்பாக வளரும். இனி வரும் காலங்களில் நிறைய பூக்களையும் நம்ம பறிக்கலாம். கோடையில் மட்டும்தான் நமக்கு பூக்கள் குறையும். மற்ற காலங்களில் எல்லாவற்றிலுமே நமக்கு பூக்கள் கிடைக்கும். நீங்கள் இந்த வகையான பராமரிப்புகளை தொடர்ந்து கொடுங்க. என்னோடய சேனலில் உரங்கள், வளர்ப்பு, மண்கலவை, தெளிப்பான் இப்படி பல வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுறது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளுக்கு பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. அப்போ உங்கள் செடி ஹெல்த்தியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.